ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ சனி மகா பிரதோஷம். சனி பகவானால் பாதிக்கப்பட்ட அனைவருமே பார்க்கக்கூடிய வீடியோ சனி பிரதோஷ மகா வீடியோ. மகா பிரதோஷத்தை பற்றிய வீடியோ தான். போன வாட்டி நம்ம சனி மகா பிரதோஷம் வீடியோ கொடுத்திருந்தோம். இந்த வாட்டியும் வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்குது? ஏன்னா அது மார்கழி மாசத்துல வருது. இறைவனுக்கு பகல் பொழுதுல வரக்கூடிய, அதாவது அதாவது விடிய காலைன்னு சொல்லுவாங்க, தூங்கி இறைவன் எழு எழுந்திருக்கக்கூடிய நேரத்துல வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப விசேஷமான பிரதோஷம். அப்போ உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்கப்படுறது? மெயினா பிரதோஷத்துல சிவபெருமான் நந்தி பகவானுடைய கொம்புல அதாவது திருநடனம் ஆடியதான் இந்த பிரதோஷ காலங்கிறாங்க. அப்ப இந்த பிரதோஷம் எப்படிப்பட்ட பலனை இந்த பனிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகுது, அதற்கான ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. குருச்சுக்கரன் டிவில குருச்சுக்கரன் ஜோதிட டிவி ஃபர்ஸ்ட் வாட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். பொதுவா பாருங்க, ஏன் இந்த பிரதோஷ வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, சனி மகா பிரதோஷங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷம். எந்த நவகிரகத்துக்குமே சிவபெருமான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவானுடைய பட்டத்தை கொடுத்தார். சனி பகவானுடைய தடைகளை நீக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா கண்டிப்பா சூரிய பகவான் சொல்லணும். அடுத்து பார்த்தா சிவபெருமான்கிட்ட போயிட்டோம்னா சனி பகவானுடைய பாதிப்பை நம்ம குறைக்கலாம். அதனாலதான் சனி மகா பிரதோஷத்தை போயிட்டு வழிபாடு பண்ணுங்க, எல்லா துன்பமும் விலகுறாங்க. சிவபெருமான்கிட்ட போயிட்டா எல்லா துன்பமும் நமக்கு பிடிச்ச துன்பங்கள்லாம் விலகும். நீங்க தொடர்ச்சியா பண்ணணும். ஒரு வாட்டி பிரதோஷம் போயிட்டா அப்படின்னா கிடையாது, தொடர்ச்சியா பரிகாரத்தை போக போதான் உங்களுடைய பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். நல்லா பாத்துக்குங்க. இப்ப நம்ம எதை வச்சு பலன் சொல்றோம்னா, கோச்சார சந்திரன் அன்னைக்கு சனி பிரதோஷம் வரும்போது சந்திர பகவான் கோச்சார் அன்னைக்கு சந்திர பகவான் எங்கெங்க நிக்கிறாரோ, எந்தெந்த இடத்துல ஒவ்வொரு பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குறாரோ அதே மாதிரி நம்ம வழிபாடு பண்ணும்போது அன்றைய தினத்துல எல்லா செல்வமும் கிடைக்கும். சந்திரன் வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். சந்திரன் உங்க ராசியில இருந்து இத்தனை இடத்துல இருக்கிறார், இந்த நட்சத்திரம் போறார், இப்ப சனி பிரதோஷம் வருது, இந்த வழிபாடு பண்ணும்போது இந்த பலனை கொடுக்கும். அதை வச்சு நம்ம சொல்றோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. பொதுவா பாருங்க, சனி பிரதோஷங்கிறது பொதுவா மேச ராசிக்கு என்ன கொடுக்கும்?
பொதுவா மேசராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே சனி பிரதோஷம் ரெண்டாம் இடத்துல ச இந்த சந்திர பகவான் அன்னைக்கு போறாரு. ரிஷப ராசியில மிருகஸ்ரீ நட்சத்திரத்துல போறாரு. மீதா பாருங்க, மெயினா இதுல இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்படுறேன். யாரெல்லாம் செவ்வாய் சனி பஞ்சன தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது, இந்த தோஷத்துல உள்ளவங்க யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க, சரிங்களா? ஏன்னா செவ்வாய், அதாவது இந்த சந்திர பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்துல போறாரு. அன்னைக்கு சனிக்கிழமை வர்றதுனால இந்த செவ்வாய் சனியை சேர்த்துக்கணும். சனிக்கிழமை செவ்வாய், சனிக்கிழமை சந்திர பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்துல போறாரு. அப்ப யாருக்கெல்லாம் இந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமணம் நடக்காதவங்க, இந்த செவ்வாய் தோஷத்துல ரொம்ப பின்தங்கினவங்க, செவ்வாய் தோஷம் வந்து நிறைய கல்யாணம் ஆகாதவங்க, குடும்ப பிரச்சனை உள்ளவங்க அனைவருமே இந்த அந்த மகா பிரதோஷத்துல கலந்துக்கணும். அதுக்கானதான் மெயின் வீடியோவே இந்த வீடியோ பார்த்துக்குங்க. அடுத்து தொழில் சார்ந்த விஷயம், அடுத்து காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில உள்ளவங்க, அடுத்து நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சில பிரச்சனை இப்ப போய்கிட்டு இருக்கும். ஏன்னா செவ்வாய் நீசமா இருக்கிறார். அப்ப மருத்துவர் இவங்க எல்லாருமே இந்த வீடியோக்காண்டி கண்டிப்பா கடைசி மட்டும் பாருங்க. பிரதோஷ காலத்துல இந்த வழிபாடை மட்டும் பண்ணி பாருங்க, அதோடைய பலனை நீங்க கண்டிப்பா உணருவீங்க. இப்ப மேசராசிக்கு போயிருவோம். மேசராசிக்கு இரண்டாம் இடத்துல அன்னைக்கு சந்திரன் போகிறார், மிருகசிரத்துல போறாரு. இப்ப மேசராசிக்காரங்க போய் சனி பிரதோஷத்துல என்ன வழிபாடு பண்ணணும்? ரெண்டு நெய் தீபம் போடணும். நல்லா பாருங்க, ரெண்டு நெய் தீபம், ரெண்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். யாருக்கு? சிவபெருமானுக்கு ரெண்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். ரெண்டு வில்வத்தால ரெண்டு வில்வத்தை மட்டும் எடுத்துக்கூடாது, ரெண்டு மாலை கட்டி போடலாம். ரெண்டு வில்வம் ரெண்டு வில்வத்தை எடுத்துக்கூடாது, ரெண்டு மாலை கட்டி போடணும். அது சிவபெருமானுக்கு போட்டாலும் சரி, நந்தி பகவானுக்கு போட்டாதான் அன்னைக்கு விசேஷம். நந்தி பகவானுக்கு ரெண்டு வில்வத்தால ரெண்டு மாலை கட்டி போட்டு வழிபாடு பண்ணி பாருங்க. உங்கள் குடும்பத்துல செல்வங்கள் செழிப்பா இருக்கும். கணவன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. அடுத்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு, ரிஷப ராசியை பொறுத்தவரை உங்க ராசி மேல சந்திர பகவான் அன்னைக்கு போறார், கோச்சார சந்திரன். அதுவும் மிருகசீரத்துல போறதுனால நிறைய பேருக்கு பாருங்க கணவன் மனைவி பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. நட்பு வட்டாரம், பழக்க பழக்க வழக்கம், ஒரு விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு தன்மைகள் இல்லாத தன்மைகள், கொஞ்சம் லாபம் வருமானம் சரியா இல்லை, நிறைய ஒரு பிரச்சனை, இது எல்லாமே படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பாத்தீங்களா இதெல்லாமே இருக்காது. சிவபெருமானுக்கு, அதாவது நந்தி பகவானுக்கு ஒரு மாலை வில்வம் முழுசா ஒரு மாலை கட்டி போட்டு ஒரு நெய் தீபம் போடணும். நான் போன வாட்டி உங்களுக்கு கூட சொல்லியிருப்பேன். இந்த வாட்டி ஒரே ஒரு நெய் தீபம் போட்டு தாமரத்தில விளக்கு போடுங்க. அப்பதான் உங்களுடைய பலன் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி மகா பிரதோஷம் ஒரு சில தடைகளை இதுக்கு முன்னாடி கொடுத்துச்சு. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ரொம்ப பண பிரச்சனை, தொழில் ஒரு வீழ்ச்சிகள் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்துச்சு. இனிமே கொடுக்காது.
மிதுன ராசிக்காரர் என்ன பண்ணணும்? ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அன்னைக்கு சந்திரன் போறாரு. ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசி பலனை சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? பன்னெண்டு, நல்லா பாருங்க, பன்னெண்டு வில்வத்தால நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும். இல்லைன்னா பன்னெண்டு மாலை கட்டி போடணும். பன்னெண்டு மாலை கட்டி போடணும்னா பன்னெண்டு விதமான பிரச்சனை உங்க முடிவுக்கு வரணும்னு அர்த்தம். பன்னெண்டு நெய் தீபம், தாமரை திரி போட்ட நெய் தீபம் போட்டே ஆகணும் மிதுன ராசிக்காரங்க. நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். நிறைய படிப்பு கல்வி மாணவ மாணவியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கடக ராசிக்கு பாருங்க, அஷ்டம சனி இவங்களுக்கு ரொம்ப தாக்கம் இருக்கு பாத்தீங்களா? யாரு பாதிக்கப்பட்டீங்களோ அவங்க எல்லாருமே சனி மகாபிரதோஷத்துல கலந்தே தீர வேண்டும். சனி பகவானது இப்படில இருந்து அறவே நீங்க வெளியில வந்துடலாம், அறவே வெளியில வந்துடலாம். ஏன்னா பதினோராம் இடத்துல இந்த சந்திர பகவான் அன்னைக்கு போவார். கோச்சாரத்துல மிருகசிரத்துல பதினோராம் இடத்துக்கு போறதுனால நிறைய பேருக்கு வேலை இல்லாத பிரச்சனைகள், ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பிரச்சனைகள், ஒரு போட்டி போராட்டம், தடை, பண பிரச்சனைகள், இது எல்லாமே இருந்துச்சுல்ல. சகோதர சகோதரி இதெல்லாம் இருந்துச்சுல்ல, இதெல்லாம் இருக்காது. கடகராசிக்காரங்க பதினோரு நெய் தீபம் போடணும். பதினோரு திரிய போட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணி பதினோரு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணும்போது பதினோரு விதமான பிரச்சனை உங்க முடிவுக்கு வரும். மெயினா அஷ்டம சனி பாதிக்கப்பட்ட அனைவருமே கடகராசிக்காரங்க கண்டிப்பா சனி பிரதோஷத்துல கலந்து பாருங்க. உங்களுக்கு ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அன்னைக்கு பதினொன்னு லாபம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரணும். சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணாதான் அந்த லாபத்தை நீங்க பார்க்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல அன்னைக்கு கோச்சார சந்திரன் போவார். அன்னைக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போவார். மிருகசீரத்துல தான் போவார். அப்ப செவ்வாய் நீசமா இருக்காரா? வீடு இடம் பூமி பிரச்சனை இல்லாதவங்க யாருமே சிம்மராசி கிடையாதுங்க. கால்நடை பிரச்சனை நிறைய, மாடு ஆடு மாடு வண்டி வாகன பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும் பாருங்க. கேட்டு கேட்டு பாருங்க சிம்மராசிக்காரங்க. ஒரு மன நிம்மதி இருக்காது, ஒரு குழப்பத்துல இருப்பாங்க பாருங்க. இவங்க எல்லாருமே சொல்றேன் சிம்மராசியை பொறுத்தவரை வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், எல்லாமே இருந்துச்சுல. இந்த சனி மகாபிரதோஷத்துல கலந்துக்கிட்டு பத்து நெய் தீபம் போடுங்க. அதாவது பத்து நெய் தெய்வம் தாமரை திரிய போட்டு விளக்கு போடுங்க. பத்து வில்வ மாலை போட்டாலும் சரி, இல்ல பத்து வில்வத்தால அர்ச்சனை பண்ணாலும் சரி, உங்களுக்கு பத்து விதமான பிரச்சனை ஒரு முடிக்கு வரும். நான் பல விதமான ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடிய அமைப்பு வருது, பார்த்துக்குங்க இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. கன்னி ராசி சூப்பர் நேரம்.
கன்னி ராசிக்கு பாருங்க, ஒன்பதாம் இடத்துல அன்னைக்கு கோச்சார சந்திரன் போவார். ஒன்பதாம் இடத்துல மிருகசீரத்துல போவார். அப்பதான் இந்த சனி மகா பிரதோஷம் வருது. அதாவது நாலரை டு இந்த காலத்துல சனி மகா பிரதோஷம் வரும். இப்ப மிருகசீரத்துல போகும்போது ஒன்பதாம் இடத்துல போகும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சுப செலவு சுபகாரியம் வரணுங்கிற அமைப்பு அன்னைக்கு கோச்சார கிரகம் காட்டுது. ஏன்னா இவங்களுக்கு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், குடும்பத்துல விரைய செலவுகள், நிறைய தடுமாற்றங்கள், ஒரு குழப்பங்கள், லாப பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த பிரதோஷத்துல கலந்துக்கிட்டா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். அப்ப கன்னிராசியார் என்ன பண்ணணும்? அதாவது ஒன்பது நெய் தீபம் போடணும். அதாவது நெய்யை திரிய போட்டு ஒன்பது நெய் தீபம் போடணும். ஒன்பது மாலை வாங்கி போடணும் வில்வத்தால. அன்னைக்கு வில்வத்தால நந்தி பகவான்கிட்ட நம்ம போட்டு கேட்கும் போது எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா செவ்வாய்னாவே பாருங்க அந்த காளை வாகனத்தை குறிக்கும். அதனால கண்டிப்பாக அந்த பரிகாரம் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அடுத்து துளாராசிக்காரங்களுக்கு நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், கடுமையாக சிந்திக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு மெயினா கடன் பிரச்சனை இருக்குது, பகை பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, வருமான பிரச்சனை இருக்குது, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்குது, நிறைய தடைகளை பாக்குறாங்க. இவங்க எல்லாருமே சரி, எட்டாம் இடத்துல சந்திரபான் கோச்சாரத்தை அன்னைக்கு போறாரு. ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. அன்னைக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. அப்ப துளாராசிகர் அனைவருமே இந்த பிரதோஷ காலத்துல கண்டிப்பா மூவ் பண்ணியே ஆகணும். கண்டிப்பா போய் தெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணும் துளாராசிக்காரங்க. அன்னைக்கு போயிட்டு என்ன பண்ணணும்? எட்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். எட்டு மாலை வாங்கி போட்டாலும் சரி, எட்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். எட்டு நெய் தீபம் போடணும். தாமரத்திரி போட்ட எட்டு நெய் தீபம் போடும்போது மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். இதனான அமைப்புகள் அதிகமா இருக்கு பாருங்க. அன்னைக்கு நேரத்துல கண்டிப்பா அந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு பாருங்க, துளாராசி சூப்பரா இருக்கும். அடுத்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு அன்னைக்கு கோச்சார கிரகம் ஏழாம் இடத்துல போகும். யார்? சந்திர பகவான். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தகவல் தொடர்பு பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்காம தடுமாறுறது, இது மாதிரி நிறைய விருச்சக ராசிக்காரங்க நிறைய தடைகளை பார்த்தீங்க. இனிமே தடைகள் இருக்காது. உங்க குடும்பத்துல ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த சனி பிரதோஷத்துல கண்டிப்பா கலந்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சுகத்தை கொடுத்திருப்பாரு, ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பாரு, ஒரு தடுமாற்றத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. இந்த குழப்பம் நீங்கிரும் சனி பிரதோஷத்துல வழிபாடு பண்ணீங்கன்னா. ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அதனால சொல்றேன். பொதுவா பொதுவா பாருங்க, அந்த சனி மகாபிரதோஷத்துல நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் ஏழு நெய் தீபம், தாமரத்திரி போட்டதுல ஏழு தெய்வ நெய் தீபம் போடணும். ஏன்னா கோச்சாரத்துல ஏழாம் இடத்துல நீங்க சந்திரன் போவாரு. ஏழு நெய் தீபம் போட்டு ஏழு வில்வத்தால அர்ச்சனை பண்ணும்போது எல்லா விதமான பிரச்சனையும் கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. தனுசு ராசிக்காரரை பொறுத்தவரை கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, புதிய முயற்சி எடுத்தாலும் சரியா தடையா இல்லை, எல்லாமே ஒரு துன்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த துன்பங்கள் விலகிறதுக்காண்டி நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் ஆறு நெய் தீபம் போடணும். ஆறு நெய் தீபம் போட்டு ஆறு வில்வ மாலை வாங்கி சிவபெருமானுக்கு போடும்போது உங்களுக்கு இந்த எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கி அனுகூலமான அமைப்பு கண்டிப்பாக அமையும் தனுசு ராசியை பொறுத்தவரை. அடுத்து மகர ராசியை பொறுத்தவரை, மகரத்துக்கு பாருங்க, பொதுவா பாருங்க, அன்னைக்கு கோச்சார சந்திர பகவான், அதாவது பத்தாறு ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல போவார் சந்திரன். கோச்சார சந்திரன் ஐந்தாம் பாவத்துல போவாரு. அப்படி மிருகசீரத்துல போகும்போது பாருங்க, உங்க ராசியில செவ்வாய் பாருங்க உச்சமாவார். அப்ப நீசமாயி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நிறைய பேருக்கு பாருங்க, இடம் பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, லாப பிரச்சனையோ, வருமான பிரச்சனையோ, குடும்பத்துல பிரச்சனையோ, இல்ல வருமான இன்கம் சரியில்லையோ, இது மாதிரி நிறைய பேருக்கு இந்த பாதசனி ஒரு பாதிப்பை கொடுக்கா கொடுத்துருக்கும் பாருங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லல, பாதசனி யாருக்கெல்லாம் ஏழரை சனி கடைசியில முடிய போற தருவாயில இருக்காரு. மெயினா மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பா வழிபாடு பண்ணியே ஆகணும் இந்த பிரதோஷ காலத்துல. அப்பதான் உங்க மனசுல உள்ள ஆசைகள் நிறைவேறும். அன்னைக்கு கோச்சாரத்தை என்ன ஏதாச்சும் மனசுல ஆசை ஓடும் பாருங்க, அன்னைக்கு மட்டும் பாருங்க, ஏதாச்சும் மனசுல ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும் உங்க மைண்ட்ல. கண்டிப்பா சிவபெருமான்கிட்ட போயிட்டு அஞ்சு வில்வ மாலை வாங்கி போடுங்க, இல்ல அஞ்சு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க, அஞ்சு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா வீட்டுல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அடுத்து கும்பராசிக்காரங்க. பொதுவா பாருங்க, கும்பராசிக்காரங்க எதுவுமே லாபகரமான ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. கும்பராசியை பொறுத்தவரை பாருங்க, இவங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, ரொம்ப தடையில பாக்குறாங்க, ரொம்ப அவமானத்தை பாக்குறாங்க, ரொம்ப பிரச்சனையை பாக்குறாங்க. வருமானம் சரியா இல்லை, வேலை சரியா அமையல, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள். அன்னைக்கு பார்க்கும்போது கோச்சார ஆஹ் சனி பகவான் நாலாம் இடத்துல போறாரு, ரிஷபத்துல போயிட்டு இருக்காரு. அப்ப ஏதாச்சும் நம்ம இடத்த மாத்தணும், பூமியை மாத்தணும், இது மாதிரி உங்க மைண்ட் தாட் ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அந்த காலகட்டம் பார்க்கும்போது பாருங்க, உங்களுக்கு திருமண பிரச்சனை கண்டிப்பா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை கொடுப்பாரு, இடம் பிரச்சனை இருக்கும், பூமி பிரச்சனை இருக்கும், அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை இருக்கும். இது மாதிரி இந்த பிரச்சனை குறையிறதுக்காண்டி நீங்க என்ன பண்றீங்க, நாலு நெய் தீபம் கும்பராசிக்காரங்க நாலு நெய் தீபம் போட்டு தாமரத்தில் விளக்கு போடணும். நாலு வில்வ மாலை போட்டு வழிபாடு பண்ணும்போது நான்கு விதமான பிரச்சனை உங்க முடிவுக்கு வரும். அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க, எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். மீனராசிக்காரங்க தான் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, ஏழரை சனியால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லைன்னா ரொம்ப விரைய செலவு கொடுத்துட்டாரு, லாபத்தை முடக்கிட்டாரு, குடும்பத்துல நிம்மதி இல்லை, நண்பர்கள பிரச்சனை, கொடுத்த பணத்தை வாங்க முடியல, எல்லாமே ஒரு தடையில் தாமதம், சகோதர சகோதரி ஒரு பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், ஒரு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே நீங்க பார்ப்பீங்க. இது பார்க்காம இருக்கணும்னா கண்டிப்பா அந்த பிரதோஷ காலத்துல நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் மூணு நெய் தீபம் போடணும். தாமரை திரி போட்டு மூணு நெய் தீபம் போடணும் குடும்ப பிரச்சனை தீரதுக்காண்டி. அடுத்து பாத்தீங்கன்னா மூணு வில்வ மாலை போடணும், இல்ல மூணு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சரியா கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது.
மெயினா இந்த பிரதோஷ வழிபாடு இந்த பன்னெண்டு ராசிக்கு நம்ம பலன் கொடுத்தாச்சு. மெயினா இந்த பிரதோஷத்துல கலந்துக்கூடிய நபர்கள் யாருன்னா கல்யாணம் ஆகாதவங்க அனைவருமே க திருமணத்துக்காண்டி கலந்துக்குங்க. கணவனை பிரிஞ்சவங்க அனைவருமே இந்த இந்த பிரதோஷத்துல கலந்துக்குங்க. திருமணம் டக்கு நடக்கும். செவ்வாய் தோஷம் உள்ள பாதிக்கப்பட்டவங்களும் இந்த பிரதோஷ சனி மகா பிரதோஷத்துல கலந்துக்குங்க. எல்லா வித செல்வமும் கண்டிப்பா கிடைக்கும். அனைவருக்குமே பிரதோஷ வழிபாடுகள் நல்லாவுடைய உங்களுக்கு அமையணும்னு கண்டிப்பா சிவபெருமான நான் பிரார்த்தனை பண்ணிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.